அடுத்ததாக தோழர் தமிழர் வணிகக் களம் திரு சங்கரையா அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற இந்த தெருமுனை கூட்டத்தை சிறப்பாக தொடர்ச்சியாக நடத்தி வரும் தமிழர் விடுதலை கட்சி அண்ணன் மேகநாதனுக்கு நன்றி கூறுவதோடு இந்த கூட்டத்திலே ஒரு முக்கிய செய்தியை நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அண்ணன் பேசிய போது சொன்னார், எப்படி குறைவாக இருக்கும் பார்சிய மக்கள் இங்கே அவர்களின் மொழி உணர்வையோடு இன உணர்வோடு இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு அவர்கள் மொழியை காப்பாற்றுகிறார்கள் என்ற விளக்கத்தை அவர் கூறியிருந்தார். அந்த பார்சிய மக்களை போல் ஒரு சிறிய அளவு உடைய ஆனால் இந்த உலக ஓட்டத்தையே மாபெரும் மாற்றத்துக்கு உருவாக்கிய ஒரு தேசிய இனத்தை பற்றி இன்று நான் இங்கு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். செர்பியா என்ற ஒரு இனக்குழு இருக்கிறது. அவர்கள் வாழ்ந்த பகுதி செர்பிய நாடு என்று அறியப்படுகிறது. அந்த செர்பிய நாட்டின் தேசியவாதம், செர்பிய இனத்தின் தேசிய கொள்கை கொண்ட அந்த மக்களின் ஒரு செயல்தான் முதலாம் உலகப் போரை தோற்றுவித்தது. செர்பிய நாட்டு இளைஞர்கள் தங்கள் இனம் மொழி ஒடுக்கப்படுவதின் காரணமாக ஆஸ்திரிய ஹங்கேரி இளவரசரை சுட்டுக் கொண்டதன் விளைவாகத்தான் முதலாம் உலகப் போர் தொடங்கியது. அதில் ஜெர்மனிக்கு பாரதூர பாதிப்புகள் ஏற்பட்டதன் விளைவாகத்தான் ஹிட்லர் எனும் ஒரு மாபெரும் ஆற்றல் ஆளுமை உருவாகியது. அது ஜெர்மனை கட்டமைப்பதோடு தங்கள் நிலப்பரப்பை உயர்த்த வேண்டும் என்ற நடவடிக்கைக்கு சென்றதனால்தான் அங்கிருந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. விரைவில் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கும் இந்த தாராளமய கொள்கையின் அடிப்படையினால் தேசிய இனங்கள் தொடர்ச்சியாக நெசுக்கப்பட்டு வருவதன் காரணத்தினால் நிச்சயம் மூன்றாம் உலகப் போர் மூல நேரும். அதற்கான ஓர் காரணியாக தமிழ் தேசிய இனம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளுமே இங்கு அதிகமாக இருக்கிறது. அதன் ஒரு தீப்பொறியாகத்தான் நான் இந்த தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற இந்த செயல் திட்டத்தை பார்க்கிறேன். ஓர் தேசிய இனம் தன்னுடைய இனமும் மொழியும் காக்க வேண்டும் என்று துணிந்ததென்றால் அந்த தேசிய இனத்தில் இருக்கும் 4 இளைஞர்கள் செய்யும் ஓர் செயலானது ஓர் உலகப் போரையே உருவாக்கும் என்பதுதான் வரலாறு. இதை ஆளும் அரசுகள் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள், இவர்கள் இந்த வேலையை தான் செய்கிறார்கள் என்ற ஓர் தப்பு கணக்கும் முட்டாள் கணக்கும் இந்த அதிகார வர்க்கம் போடக்கூடாது. அண்ணன் சொன்னது போல் இந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் அறிவில்லாதவர்களாக இருப்பதன் காரணம் தான் இன்று இந்த நிலை இருக்கிறது. ஓர் தொழில்துறை அமைச்சர் சொல்கிறார், ஒரு துணை முதலமைச்சர் சொல்கிறார், ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் தனி சட்டம் இருக்கிறது என்று. அப்படி பார்த்தால் ஒவ்வொரு மனிதனும் தனக்கென்று ஒரு தனி வரையறை இருக்கிறது என்று சொன்னால் அதை கேட்பார்களா? இவர்கள் ஏற்பார்களா? இல்லையே. நாம் எந்த பகுதியில் இருக்கிறோமோ அந்த பகுதிக்கான அந்த கட்டமைப்புக்கான ஓர் அரசு நிர்வாகம் இருக்கிறது, அதற்கான ஓர் அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிறது.
இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. இதில் பல மாறுதல் வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாங்களே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அறிந்து வைத்திருக்கிறோம், அதுக்கு மரியாதை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வந்தவர்கள் நாங்கள், அதை செயல்படுத்தும் அதிகாரம் பொருந்தியவர்கள் நாங்கள் என்ற தம்பட்டை அடித்துக் கொள்ளும் அதிகாரிகளும் அரசியல் தலைவர்களும் இந்த அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூட தெரியாத அறிவிலிகளாக இருப்பதுதான் இந்த மண்ணின் ஓர் கொடிய நிலையாக இருக்கிறது. அதைவிட ஒரு முக்கிய காரணம், இன்றைய இந்த சாம்சங் நிறுவனம் இருப்பது தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் தமிழனின் வளத்தை பயன்படுத்தி கொண்டு லாபம் சம்பாதிக்கும் அந்த சாம்சங் தனியார் நிறுவனமானது தமிழர்களின் உழைப்பினால் அது லாபம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது. அங்கு பாதிக்கப்படும் ஒவ்வொரு தமிழனின் பாதிப்பையும் அவன் குடும்பத்தின் நிலையையும் உணர வேண்டிய அறிய வேண்டிய தேவையில் இருக்கும் அதிகார வர்க்கத்திலோ தமிழர் யாரும் இல்லாத காரணத்தினால்தான் தொடர்ச்சியாக இங்கு தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று தமிழ் மக்கள் அடைந்திருக்கும் இந்த இழு நிலையை, இந்த அவல நிலையை நம் மக்கள் உணர்ந்து விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நாளை தமிழ் மக்களின் வரலாறு என்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் போக நாங்கள் சும்மா ஒண்ணு விட்டுற மாட்டாங்க. எங்களுக்கு இரண்டு கண்ணு போனாலும் எதிரி அடுத்து எங்க தலைமுறையை பாதிக்காத வண்ணம் எதிரியை அழித்து விட்டு தான் நாங்கள் போவோம். ஏனென்றால் உலக தாய்மொழிகள் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பது எங்களுக்கு நல்லா தெரியும், அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இங்க இந்த தமிழ் மண்ணில இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது தன் உடல் முழுவதும் எண்ணெய் ஊற்றிக்கொண்டு கொளுத்தி கொண்டு தங்கள் உயிர்களை விட்ட தியாகிகள் 3500 பேர் கிட்ட இறந்தாங்க. அந்த உயிர் போகும் நேரத்திலும் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்னார்கள். ஆனால் அந்த உயிர் தியாகங்களை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திருட்டு திராவிட தெலுங்கு அரசோ நெவர் ஹிந்தி எவர் இங்கிலீஷ் என்று சொன்னது. இந்தி எனும் வாளிடம் இருந்து நம்மை தற்காக்கும் ஓர் கேடயம் தான் ஆங்கிலம் என்று சொன்னது. ஆனால் அந்த கேடயம் இன்று பல இடங்களில் நம் கழுத்தை நரித்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் தன் மொழிக்காக 3500 பேர் தன் இன்னுயிரை நீத்தார்கள். அவர்களது மரண தினமோ அந்த மாதமோ தேசிய தாய்மொழிகள் தினமாக மாறவில்லை. வங்கதேசத்தில் 11 பேர் தங்கள் மொழிக்காக தங்கள் உயிரை நீத்தார்கள். அந்த தினம் தேசிய தாய்மொழி தினமானது. ஏன்? அவர்கள் அவர்கள் தாய்மொழியை யார் நசுக்கினார்களோ அவர்கள் மீது எண்ணெயை ஊற்றி கொளுத்தினார்கள், அவர்களை அழித்தொழித்தார்கள். நம் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நம் உயிரை விடுவோம், தவறில்லை. ஆனால் நம் உயிர் போவதற்கு ஒரு நொடி முன்னதாகவாது நமது இனத்தையும் மொழியையும் சிதைக்க நினைக்கும் எதிரிகளின் உயிரை எடுத்துவிட்டு அந்த உயிர் போக வேண்டும். அதற்கான ஒரு செயல் திட்டத்தோடு நாம் செயல்பட வேண்டும்.
மீண்டும் நான் நினைவுபடுத்த விரும்புவது அதுதான். எவ்வளவு பெரிய சர்வாதிகார ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, பேரரசுகளாக இருந்தாலும் சரி, ஒட்டமான் பேரரசும் அப்படிதான் அழிந்தது, ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசும் அப்படிதான் இருந்தது. ஒரு தேசிய இனம் தன் இனம் ஒடுக்கப்படுவது என்பதை உணர்ந்து அந்த இனத்தில் இருக்கும் ஒரு குறுகிய எண்ணிக்கையுடைய ஒரு குழு செயலில் இறங்கியது என்றால் இயற்கை அதற்கு உதவும். அதற்கு சான்றுதான் ஆஸ்திரிய ஹங்கேரிய இளவரசரை சர்பிய நாட்டு இளைஞர்கள் சுட்டுக் கொன்றார்கள். அதை ஒட்டி முதலாம் உலகப் போர் தோன்றியது. முதலாம் உலகப் போரில் ஜெர்மனி தோற்றதினால்தான் ஜெர்மனி என்ற தேசிய இனத்தின் ஓர் விடிவெள்ளியாக அந்த இனத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனை கொண்ட மாபெரும் ஆற்றலான ஹிட்லர் என்ற ஒரு ஆளுமை உருவாகிறது. அந்த ஹிட்லர் என்ற ஆளுமையின் தன் இனத்தின் மேல் கொண்ட அந்த பற்றுதான் தன் இனத்தையும் இனத்தின் எல்லைகளையும் விரிவுபடுத்த வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கம்தான் இரண்டாம் உலகப் போருக்கு வழிவகுத்தது. அதுபோல் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நிலை அதிகரிக்கும். ஆனால் மூன்றாம் உலகப் போருக்கான ஓர் தொடக்கம் தமிழ் தேசிய இனத்திடமிருந்து தொடங்கும் என்பதை தெரிவிப்பதோடு, குறைந்தபட்சம் இங்கிருக்கும் வணிகர்களும் ஆட்சியாளர்களும் அதிகார வர்க்கமும் நாங்கள் மாற்ற விரும்பும் அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம், நாங்கள் அதை பின்பற்றுகிறோம். ஆனால் அரசியலமைப்பு படி நாங்கள் வாழ்கிறோம். நாங்கெல்லாம் இந்தியர்கள், India is my country என்றெல்லாம் பேசும் அறிவு ஜீவிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூறியிருப்பது போல் தங்கள் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை என்றால் அதை மாற்றுவதற்கு என்னென்ன வழிகளில் வேலை செய்ய முடியுமோ அத்தனை வழிகளும் தமிழர் விடுதலை கட்சியும் தமிழர் வணிகர் சங்கமும் தமிழர் கழகமும் செயல்படும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.